என்ன இருங்க, ஆ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பகிர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இருக்கிற தோப்புக்கு பக்கத்தில் என்ன
மெடிக்கல்கார தோப்புக்கு முன்ன உள்ள சிறுத்தை வந்துட்டு போயிருக்கு.
நேற்று நைட்டு சிறுத்தை வந்துட்டு போயிருக்குதுங்க. அதனால் நம்ம அங்கலக்குறிச்சி பொள்ளாச்சி ஏரியாங்க இது.
ம்.
அங்கலக்குறிச்சி, ஆழியாறு, புளியங்கண்டி இந்த ஏரியாவில், ஆலாங்கண்டி இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மாடு கன்றை பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆலாங்கண்டி
இங்கே கட்டிட்டு ஊருக்குள்ளே போகிறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு மாடு கன்றுகளை சாலைக்குள்ளே வச்சு கட்டிட்டு போங்க. தோப்பில் சாலையில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா நீங்களும் பாதுகாப்பாக இருங்க. குழந்தைகளோடு இருந்தாலும் சரி, பெரியவங்க வயசானவங்க யார் இருந்தாலும் சரிங்க, பாதுகாப்பாக பத்திரமா இருங்க.
சாலையில் எல்லா லைட்டும் போட்டு விட்டுங்க வெளியே.
முடிஞ்ச அளவுக்கு லைட்டை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வெய்ய காலங்க, உங்களுக்கு தண்ணி இல்லாதனால வரும், அதுகளையும் நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் நம்ம பாதுகாப்பை நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளை நம்பி இருக்கிற இந்த மாடு கன்று ஆடு கோழி அந்த ஜீவனங்களையும் நம்ம நல்லா பார்த்துக்கணுங்க.
சந்தேகப்பட்டீங்கன்னா
இது ஒரு முக்கியமான தகவல். முடிஞ்சால் எல்லாரும் எவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?
ஷேர் பண்ணி அதே போல் ஃபாரஸ்ட்டுக்கு புகார் கொடுக்க மாட்டாருன்னு.
ஆமாம், யாராவது பார்த்தீங்கன்னாலும் நாங்கள் இவங்க அந்த தோப்பில் இருக்கிறவங்க பார்த்து நைட்டு தகவல் கொடுக்குறக்குள்ள இந்த செகண்டில் இவங்களை பார்த்ததும் அது பயந்து போயிடுச்சுங்க. இருந்தாலும் அது பயந்துருச்சுங்கிறக்கா நம்ம இருக்க முடியாது இல்லைங்களா? எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பகிருங்க பகிருங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.